தலைவர் 173 ரஜினியோடைய படத்தில் கமலஹாசன் இருக்கிறாரா? ரஜினியும் கமலும் சேர்ந்து படம் பண்ண போறாங்களா? ரஜினி நடிக்க கமல் தயாரிக்க கமல் கேமியோ ரோலில் பண்ணக்கூடிய ஒரு படம் வந்து விரைவில் அறிவிக்கப்படும் அப்படின்ற மாதிரியான விஷயம் 2 நாளா ஓடிக்கிட்டு இருக்கு. இதுக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு சம்பவத்தை நான் சொல்றேன். வந்து சில மாதங்கள் பல மாதங்கள் கூட ஆயிருக்கு. வந்து மக்கள் நீதி மையத்தினுடைய ஒரு ஆலோசனை கூட்டம், அந்த ஆலோசனை கூட்டம் சம்பந்தமாக ஒரு ட்விட்டர்ல அந்த விஷயம் சம்பந்தமான ஒரு விஷயம் ஒரு தகவலை போட்டிருக்காங்க. அந்த தகவலை நீங்க சமூக வலைதளத்துல யார் வேணாலும் வந்து என்ன வேணாலும் கருத்து சொல்லுவாங்க இல்லைங்களா? அதுல ஒருத்தர் ரஜினி ரசிகரா வந்து கடுமையான ஒரு விமர்சனம், கொஞ்சம் கேலியும் கிண்டலும் பண்ணியிருந்தார். வந்து அது ரஜினி ரசிகரா இல்லையான்னு தெரியல, ஆனா ரஜினி ரசிகர் அப்படின்னு அங்க வந்து அடையாளப்படுத்தப்பட்டார் அந்த பொது வலைதளத்துல. அப்போ வந்து ஒரு மக்கள் நீதி மையத்துல இருந்து ஒரு முக்கியமான நபர், நான் ஆலய சொல்லிடுறேன், நடிகை வினோதினி. இப்போ அவங்க வெளியே வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். எங்கேயும் எப்போதும் இந்த மாதிரி படங்கள்லாம் நடிச்சிருந்தாங்க. அவங்க மக்கள் நீதி மையத்துல இருந்தாங்க. அவங்க வந்து நேரடியாகவும் மறைமுகமாகவும் இல்ல, பேர் மட்டும்தான் குறிப்பிடல, ரஜினியின் பேர் மட்டும்தான் குறிப்பிடல. அவங்க ஒரு வந்து ஒரு தகவல் ஒன்று போட்டிருந்தாங்க. நாங்க வந்து யார் கால்லையும் விழமாட்டோம், குறிப்பா யோகிங்க கால்லையும் விழமாட்டோம், நாங்க அம்பானி வீட்டில் டான்ஸ் ஆட மாட்டோம், பணம் மதிப்பிழந்த போது அதை வரவேற்க மாட்டோம், இதெல்லாம் தாண்டி நான் இப்ப வரேன் அப்ப வரேன் அப்புறம் வரேன் அப்படின்னு நாங்க வந்து எப்பவுமே அரசியலுக்குள்ள சொல்ல மாட்டோம், நாங்க நாங்களா தான் இருப்போம். சோ அதனால அழர்த்தான் தான் ஓரமா போய் அப்படி அழங்க அப்படின்னு நடிகை வினோதினி போட்ட ஒரு விஷயம் ரஜினி ரசிகர்களை பெரும் கொந்தளிப்புள்ள கொண்டு வந்து அந்த சமயத்துல ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா அந்த சமூக வலைதளத்துக்குள்ள அன்னைக்கு ஒரு பெரிய போரே நடந்தது. இது அவங்க பேர் குறிப்பிடலனாலும் அப்பட்டமா தெரியுது. யோகி ஆதித்யநாத் காலில் விழுந்தது யாரு, அம்பானி வீட்டில் டான்ஸ் ஆடினது யாரு, பணம் மதிப்பிழப்பு சமயத்துல வந்து ரைட் ஓகே அதை வரவேற்குன்னு சொன்னது யாரு, இப்படியா அந்த விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கு. நான் அரசியலுக்குள்ள வரேன் வரல வரப்போறேன் அப்படின்னு வந்து ரெண்டு விதமான ரெட்டை நிலைப்பாடுலாம் எங்க கிட்ட கிடையாது அப்படின்னு சொன்னது ரஜினி தாங்க அது அப்படின்னு. ஒரே ஒரு விஷயம், ரஜினி அரசியலுக்குள் அந்த காலகட்டத்தில் வந்திருந்தால் 96இல் முப்பனார் உட்பட அத்தனை பேரையும் நான் திரும்ப சொல்றது என்னன்னா, அந்த சிஎம் நாற்காலில் அந்த அரசியல் அரியணையில் ஏறி ரஜினியை உட்கார வச்சிருந்தா இன்னைக்கு ரஜினி வந்து எதிர்கட்சி தலைவர் இல்ல சிஎம் கூடங்க, அவ வேணாம் தூக்கி போட்டாச்சு. இப்படி ஒரு பதிவு நடிகை வினோதினி போட்ட அந்த பதிவுக்கு கடுமையான விமர்சனங்கள், கொந்தளிப்புகள். எப்ப எனக்கு அப்படியே இந்த 80 காலகட்டங்கள், 80 மிடில் கடைசி 90 காலகட்டங்கள் தான் ஞாபகம். 90 காலகட்டங்கள்ல ஏன்னா ரஜினி வெர்சஸ் கமல், இப்போ நீங்க விஜய் அஜித் சண்டெல்லாம் இருக்கலாம் பாருங்க, இதெல்லாம் ஜுஜிபி, இதெல்லாம் வந்து சோசியல் மீடியாக்குள்ள நீங்களா வந்து அணில் ஆமை அப்புறம் அது இதெல்லாம் பேசிக்கிறீங்க. அங்கெல்லாம் தேட்டர்லேயே நடக்குங்க. வந்து ஒரு தேட்டரில் ரஜினி படம், இன்னொரு தேட்டரில் கமல் படம். ஒரு தேட்டர் முடிஞ்சு வந்த உடனே இவங்க கலாய்ப்பாங்க, ஒரு தேட்டர் முடிஞ்ச உடனே அவங்க கலாய்ப்பாங்க. போஸ்டர் ஒட்டுறதுக்கு ஒரு செவுரு இருக்காது, இவங்க கிழிப்பாங்க. முதல் காட்சி முதல் ஷோ முதல் நாள் இவங்க வந்து அப்போ எவர் சில்வர் பெரிய விஷயம், எவர் சில்வர் டம்ளர் கொடுத்தா இவங்க எவர் சில்வர் டபரா செட்டு கொடுப்பாங்க, அவங்க லட்டு கொடுத்தா இவங்க பாதுஷா கொடுப்பாங்க. இப்படியா இருந்த ஒரு போர்க்களத்தை யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த போர்க்களம் தான் அவர்களுடைய வளர்ச்சிக்கு பெரும் இதுவாக இருந்தது. வந்து சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, கிட்டத்தட்ட 40 வருஷம் நினைக்கிறேன். ஆமா, 40 வருஷம் இவங்க ரெண்டு பேரும் ரஜினி கமல் சேர்ந்து படம் பண்ணல. இடையெல்லாம் கூட பண்ற மாதிரியே ஒரு ஐடியாலாம் இருந்தது. விக்ரம் படமே அப்படியாப்பட்ட ஒரு ப்ராஜெக்டா தான் ஆரம்பிக்கப்பட்டதுன்னு ஆரம்பத்தெல்லாம் சொல்லப்பட்டது. ஆனால் இப்போ என்னன்னு பார்த்தா திடீர்னு 173 ரஜினிகாந்த் நடிக்க, ராஜ்கமல் பிலிம்ஸ் தயாரிக்க, கமலஹாசன் அதில் ஒரு கேமியோ ரோல் பண்றாரு. முக்கியமான ஒரு விஷயம், நோட் the point, இதுதான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இங்கதான் எனக்கு இதுவாச்சு, இந்த படத்தை லோகேஷ் கனகராஜ் இயக்க போகிறார் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு நேத்து மத்தியானம் வரைக்கும் இது இருந்தது. நேத்து சாயங்காலத்துக்கு பிறகு திடீர்னு ஒரு தகவல் என்னன்னா, ராஜ்கமல் பிலிம்ஸோட சேர்ந்து ரெட் ஜெயிண்டும் இதை தயாரிக்க போறாங்க. ரெட் ஜெயிண்டோடைய சிஓவா இன்பநிதி வந்து பொறுப்பேற்க போகிறார் அப்படின்ற மாதிரி இதெல்லாம் சமூக ஊடகங்கள்ல வர தகவல் தான். வந்து உதயநிதி அமைச்சராயிட்டாரு, அவர் அரசியலுக்குள்ள தீவிரமாயிட்டாரு. விஜய் வெர்சஸ் உதயநிதின்ற அளவுக்கு அங்க அரசியல் களம் மாறிடுச்சு. அதனால ரெட் ஜெயிண்ட்டை அவர் தான் சிஓவா ஏத்துக்கிறாரு. அவர் சிஓவா ஏத்துக்கிட்டதுல முதல் தயாரிப்பாக இந்த தயாரிப்பு ஒரு பிரம்மாண்டமான தயாரிப்பாக இருக்கும் அப்படின்னு. சரி, இதுல ஏன் லோகேஷ் கனகராஜ் அப்படின்ற ஒரு விஷயம் நான் விசாரித்த போது வந்த தகவல் என்னன்னா, இந்த கூலி படம், இந்த கூலி படத்திற்கு வந்த நெகட்டிவ் விமர்சனங்கள், குறிப்பாக நெகட்டிவ், என்ன நெகட்டிவ் விமர்சனம் போட்டுங்க, அதை பத்தி கவலையே கிடையாது. வந்து படம் ஆட்சி நொறுக்கிட்டு இருக்குது. நேற்றுலாம் கூட கோயம்புத்தூர்ல ஒரு நண்பர் பார்த்துட்டு ஃபுல்லுங்கன்னாரு வந்து. அதை விடுங்க, நீங்க நெகட்டிவ் விமர்சனத்தை தாண்டி லாஜிக் மிஸ்டேக்கு இயக்குனர் தான் நாம கூட பேசியிருந்தோம். இதுல ரஜினி கடுமையான கோபத்துல இருக்காரு. ரஜினி கடுமையான கோபத்துல இருக்காரு. சரிங்க, ரஜினி நடிக்கும் போதெல்லாம் எங்க பார்த்துட்டாரு? ரஜினி நடிக்கும் போதெல்லாம் கேட்க வேண்டியது தானே. ஒரு முறைக்கு ரெண்டு முறை போட்டு பார்த்தாருல்ல, ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்தாரு, செகண்ட் ஹாஃப் பார்த்தாரு, முழு படத்தை பார்த்தாரு, அப்பெல்லாம் தெரியலையா அப்படின்ற பொழுது ஒரு இயக்குனரிடம் முழு பொறுப்பை ஒப்படைத்து விட்டால் ரஜினிகாந்த் அதில் தலையிட மாட்டார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இப்ப லோகேஷ் கனகராஜ் இதெல்லாம் இந்த லாஜிக் மிஸ்டேக்லாம் சரிப்பட்டு இருக்காம ஊறப்பட்ட ஆர்டிஸ்ட் தேர்த்து வந்து உள்ள வந்து விட்டுட்டு யாருக்கு எப்படி சீன் பண்ணணும்னு தெரியாம நிறைய இதெல்லாம் என்ன எடுத்து, அதாவது வந்து சோசியல் மீடியால பிரிச்சு மேயறாங்க. இதில் ரஜினி பயங்கர டென்ஷன். இந்த டென்ஷனை கூல் படுத்துறதுக்காக இன்னொரு விஷயம், லோகேஷ் வச்சு படம் பண்ணலாமா, அது பெரிய ஹீரோக்கள் பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு டாக் கோலிவுட்ல இருக்கு. நான் சொல்லல, கோலிவுட்ல இருக்கு. பல பேர் என்ன சொல்றாங்க, லோகேஷ் கனகராஜ் நீங்க தயவு செய்து திரைக்கதை எழுதாதீங்க சாமி, நீங்க வந்து ஸ்கிரீன் பிளே வேணாங்க, கதை கூட எங்கன்னா வெளியே வாங்கிக்கிங்க, நீங்க டைரக்ஷன் மட்டும் பண்ணுங்க. டைரக்ஷன் பண்ணும்போது நல்ல கோ டைரக்டரையோ அசோசியேட் டைரக்டரையோ வச்சுங்க பக்கத்துல. அது தவிர பாத்தீங்கன்னா நிறைய பேர்கிட்ட டிஸ்கஷன் பண்ணுங்க, டிஸ்கஷன் பண்ண மாட்டேங்க போலுக்குதுன்ற சோசியல் மீடியாவில் அவருக்கு. இதுக்கு இடையில என்னன்னா, இந்த படம் கூலி படத்தை முடிச்சுட்டு அவர் கைதி 2 பண்ற மாதிரி இருந்ததுல, அது கிடையாது. நம்ம விசாரிச்ச போது இமிடியட்டா கமலஹாசனுக்கு ஒரு படம் பண்ணுவதாக இருந்தது. அதுதான் லைனப். அது ரொம்ப ரகசியமா வச்சிருந்தாங்க. ஏன்னா கமலஹாசனுடைய திரை வாழ்வில் மிக உச்சபட்சமான வசூலை அள்ளி குவித்த படம் விக்ரம். நீங்க விக்ரமுக்குள்ள போய் பாத்தீங்கன்னா கூட நிறைய லாஜிக் மிஸ்டேக் இருக்கும், நிறைய விஷயங்கள் அதுல வந்து கேள்வி கேட்க தோணும். ஆனால் அதெல்லாம் தாண்டி கட கடகடன் போனதுக்கான காரணம் என்னன்னா உலகநாயகன் கமலஹாசன் ஒரு காரணம்.
உள்ள இறங்கி ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணதும் ஒரு காரணம். இப்போ என்னன்னா, சரி ஓகே, இந்த கூலி படம் பண்றாரு லோகேஷ், இந்த இது பரபரப்பு, கமலஹாசன் இந்த கூலி படத்தை வந்து பெரிய அளவில் எதிர்பார்த்தாரு. அவரே பார்க்காத ஒரு வசூல் வந்து இவ்வளோ நெகட்டிவ் விமர்சனம் வந்தோம், இவ்வளோ எதிர்ப்புகள் வந்தோம், ரஜினிக்கு இன்னும் மாஸ்தாயா? நாம நடிக்க வந்த காலத்திலேயே வந்து ரஜினி அப்படி நாமளே கமலஹாசனே இப்போ ஒரு பேட்டியில இது பண்ணியிருக்காரு, என்னங்க தலையை கோதி விட்டு போறாரு, சிகரெட் தூக்கி விட்டு போறாரு, அவரை பார்த்து இவ்வளோ பேர் கொண்டாடுறாங்க, நான் கஷ்டப்பட்டு நடிக்கிறேன், உயிரை கொடுத்து நடிக்கிறேன் அப்படின்னு. கமல் கமல் தான், ரஜினி ரஜினி தான். இன்னைக்கும் நான் திரும்ப சொல்றேன், ரஜினிகாந்திற்கு இன்றைக்கும் அந்த மாஸ் இருக்குது. வந்து அந்த கூலியில கடைசி சீன்ல அந்த பீடி பத்த வைக்கிறது, நீங்க பீடி மேல 1000 விமர்சனம் சொன்னா கூட சரி, அல்ல அந்த என்ன சொல்றது, பழைய ஆட்கள் அப்படியே அந்த 80ஸ்க்கு கைத்தட்ட ஆரம்பிச்சாங்க. இப்ப இருக்கிற 2K kids எல்லாம் கைத்தட்ட ஆரம்பிச்சாங்க. இதை வந்து மீம்ஸா போட்டுக்கிட்டு இருக்காங்க. மீம்ஸ் இல்ல, இதை பசங்க போட்டுக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு ஸ்ருதிஹாசனுக்கு ஒரு போன்ல வந்து பாஸ்வேர்டு ஒன்று அடிப்பார், டக்கு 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 டக்குன்னு, அதை வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு ஸ்டைலுன்னு அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. இப்போ என்னன்னா, கமலஹாசன் வந்து லோகேஷ் கனகராஜ் வைத்து ஒரு படம் தயார், ராஜ்கமல் பிலிம்ஸ்ல இவர் நடிக்க விக்ரமை விட 2 மடங்கு அந்த படம் வசூலிக்கும்ன்ற ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. இப்போ லோகேஷ் கனகராஜுக்கு யார் படம் தருவார்கள்? பெரிய ஹீரோக்கள், பெரிய ஹீரோக்கள் இருக்கிறது அவள் தானே. விஜய் ஒரு பக்கம் வந்து அரசியலுக்குள்ள போயிட்டாரு, அஜித் லோகேஷ் கனகராஜா இல்ல ஆதிக் ரவிச்சந்திரன் முழுமையா சொல்லிட்டாரு, நான் அஜித் வச்சுதான் படம் பண்ண போறேன்னு. லோகேஷ் கூட இடையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவர் கூப்பிட்டு கேட்டா நான் படம் பண்ணுவேங்கன்றாங்க. இப்ப மற்ற ஆட்கள் யாரு? சிம்பு, தனுஷ், விக்ரம், இவங்கெல்லாம் கால்ஷீட் இருக்கா இவங்களுக்கு? எங்க ரஜினியே கொடுத்து அவரால் இவ்வளவு விமர்சனம்னா இவங்களை வச்சு என்ன பண்ண போறாருன்ற கேள்வி இருக்கும் பொழுது, இப்போ இதை சமாதானப்படுத்த இல்லது கமலஹாசன் ப்ராஜெக்டை மேல் கொண்டு வர இது கமலஹாசனுடைய ஏற்பாடு அப்படின்ற மாதிரி என்ன சொல்றாங்க. ஏற்பாடு மீன் என்னன்னா, அவர் ரஜினி கிட்ட பேசுனதா ஒரு தகவல். நான் பண்றேங்க, நான் பண்றேன், ராஜ்கமல் பிலிம்ஸ் பண்ணது உங்களுடைய 173வது படம், நானும் ஒரு கேமியோ பண்றேன், பண்ணிட்டு தம்பி லோகேஷே வச்சுப்போம் அப்படின்னு மாதிரி. ஏன்னா லோகேஷ் கனகராஜுடைய அந்த பங்கு மார்க்கெட்ல விழும் இல்லைங்களா சரி, அது மாதிரி இப்படி வந்துட்டதுனால அதை கமலஹாசன் ஒரு நன்றி கடனோடு சேர்ந்து ஒரு சுயலாபம் கூட வந்து, ஏன்னா அப்படி அப்படி இட்டு கொடுத்ததை தாண்டி சரி நம்ம அடுத்த படம் பண்ணுவோம், அடுத்த படத்துக்கு ஒரு பெரிய பிரம்மாண்டத்தை கொண்டு வருவோம். ஏன்னா ராஜ்கமல்ல அமரனுக்கு பிறகு இப்படி ஒரு படம் இதுதான், தக் லைஃபோட கதையெல்லாம் தெரியும். இப்போ கமலஹாசனுக்கே ஒரு மிகப்பெரிய வெற்றி தேவைப்படுது, இந்தியன் 2 தக் லைஃபுக்கு அப்புறம் வந்து, அதனால இதான் ஏற்பாடுன்னு. இது அப்படியே ரீவைண்ட் பண்ணி பார்க்கும் பொழுது 40 வருடங்களுக்கு முன்னால் கமலஹாசன் அவர்கள் தான் ரஜினியை கூப்பிட்டு, ஏன்னா கமல் பீக்ல இருக்காரு, ரஜினி வந்துகிட்டு இருக்காரு, ரஜினி நீங்க தனியா போய் படம் பண்ணுங்க, நான் போய் தனியா பண்றேன். இது சொல்றதுக்கே பெரிய ஒரு தில்லு வேணுங்க. ஏன்னா எப்பவுமே பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க இல்லைங்களா, எந்த ஒரு தலைவரும் எந்த ஒரு நடிகரும் தனக்கு அடுத்து ரெண்டாவது இடத்துல தான் மற்றவங்களை வச்சு பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. வந்து ஆனால் கமலஹாசன் என்ன பண்ணிச்சு, நீங்க பண்ணுங்க, ஏன்னா உங்க ஸ்டைலு உங்க இதுலாம் வேற மாதிரி இருக்குது, எதெல்லாம் வேற மாதிரி இருக்குது, நான் தனியா பண்ணிக்கிறேன். பாலச்சந்திரன் ஒரு பேட்டியில சொன்னார், தில்லுமுல்லுக்கு பிறகு வந்து என்னால் ரஜினி வச்சு பணம் பண்ண முடியாது. ஏன்னா ரஜினியோடைய அந்த மாசே வேற மாதிரி இருக்குது, நான் வேற மாதிரி, நான் சமூக சிந்தனை உள்ள படங்கள், கிளாஸான படங்கள் எடுக்கக்கூடியவன். எனக்கு செட்டாக ஒரு ஆள் கமலஹாசன் மட்டும்தான். ரஜினி வச்சு என்னால் படம் பண்ண. அதனால தான் கவிதா அலைகள் பார்த்தீங்கன்னா மற்ற டைரக்டர் அதிகம் எஸ்பி முத்துராமன் தான் டைரக்ட் பண்ணியிருப்பார். இப்போ சரி, இதெல்லாம் விடுங்க. வந்து Rajini Kamal 173, Rajkamal films, Red Giant, CO Inbanithi, இதெல்லாம் உண்மையா அப்படின்னா இன்றைக்கு வரைக்கும் இது வதந்தியாக தான் இருக்கிறது. ஒருவேளை இது நடக்குமா அப்படின்னா இவர்களுக்குள் என்னதான் வந்து ஒரு வயது இதுவாயிட்டாலும், என்னதான் ஒரு உச்சத்தை அடைந்தாலும் அந்த ஒரு எதிரும் புதிருமான ஒரு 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 எதிர்வினை, ஒரு நெருடல் இருந்துக்கிட்டாங்க இருக்குது. அது இல்லாமலாம் இல்லை. பழச மறக்க மாட்டாங்கல்ல. ஏங்க அந்த காலகட்டத்துல ரஜினி ரசிகர்களை போட்டு கமல் ரசிகர்கள் எந்த போல பொழந்திருப்பாங்க, கமல் ரசிகர்களை போட்டு ரஜினி ரசிகர்கள் எந்த சாத்து சாத்திருப்பாங்க. இதெல்லாம் நடந்திருக்குது. இந்த மாதிரி சோசியல் மீடியா, யூடியூப் சேனல் இதெல்லாம் இல்லாத காலகட்டம். அப்ப பத்திரிகையிலே கூட செய்தியெல்லாம் வரவே வராது. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, அபூர்வ சகோதரர்கள் படத்தோடைய 100வது நாள் விழா வள்ளுவர் கோட்டத்துல வச்சிருக்காங்க. கட்டுக்கடங்காத கூட்டம். அப்ப முதலமைச்சர் கலைஞர் வந்து பயங்கரமான கூட்டம். இப்ப இருக்கிற மாதிரி இல்லை, வள்ளுவர் கோட்டத்துல ரொம்ப சின்ன அந்த செவர்லாம் வந்து ரொம்ப சின்ன செவரு. தமிழ்நாட்டுல இருந்து அவ்வளவு பேர் வந்துட்டாங்க. அப்ப கமலஹாசன் போய் எப்படி இருக்கு சிஎம் உடைய மேடை இதெல்லாம் எப்படி இருக்குதுன்னு பாக்குறதுக்காக போறாரு. வந்து போன உடனே கூட்டம் கட்டி மேயுது. அதுக்குள்ள எல்லாரையும் விலக்கி தள்ளிட்டு ஓடி வந்துடுறாரு. ஒருத்தர் மேல ஒருத்தர் விழுந்து அந்த சுற்று சுவரே வந்து இடிச்சுட்டாங்க. இடிச்ச பிறகு எல்லாரும் கோபம் ஆயிடுச்சு. வந்து இவ்வளோ தமிழ்நாட்டுல இருந்து எந்த மூலை முடுக்குல இருந்தோ, அப்பெல்லாம் பெரிய வாகன வசதி கிடையாது, செல்போன் கிடையாது, சாப்பிடாம கிடாம பாக்குறதுக்காக நாங்க வந்திருக்கிறோம். வந்து இவரை வந்து கத்துறோம் நாங்க, ஆனா எங்களை வந்து துளி கூட மதிக்காம அவர் பாட்டு போயிட்டே இருந்தாருன்னு கமல் ஏறி பேன்ல சொன்ன விஷயமா, நான் ரசிகர் மன்றமே வெறுக்கிறேன், யார் இவங்கெல்லாம் வர சொன்னது அப்படின்னு. அதன் பிறகுதான் ரசிகர் மன்றம் அப்புறம் வந்து மக்கள் இயக்கமாக மாறுச்சு, நற்பணி இயக்கமாக மாறுச்சு. அதன் பிறகு மக்கள் நீதி மையமாச்சு. இப்போ மக்கள் நீதி மையம், மக்கள் நீதி மையத்தை விடுங்க, அவர் திமுகவினுடைய ஆதரவில் ராஜ்யசபா எம்பி ஆயிட்டாரு. சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, அப்படி ரெண்டு பக்கம் அந்த ரசிகர்கள் வந்து அப்படி இருந்தாங்க, அப்படி எலியும் புனையுமா இருந்தாங்க. அதில் பாதிக்கப்பட்டவர்கள் ரசிகர்கள். இதை ரெண்டு பேருமே மறந்திருக்க மாட்டாங்க. நிச்சயமாக ரஜினி மறந்திருக்க மாட்டார், அதுதான் உண்மை. இதெல்லாம் மீறி இப்போ ஒரு கேமியோ ரோல்ல கமலஹாசன் பண்றாரு அப்படின்போது ரஜினியோடைய மாசம் அதுல அதிகமா இருக்கும்பொழுது திரும்பவும் அந்த சண்டை உள்ள வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. பொதுவா ரஜினி வந்து இந்த ரெண்டு ஹீரோ சப்ஜெக்ட்லாம், ரெண்டு ஹீரோன்னு மீன்னா காலா படத்தை தனுஷ் தான் தயாரிச்சாரு. அவருடைய அப்பா வந்து அவர் தான் மாப்பிள்ளை, ஒரு அன்பான மாப்பிள்ளை, என்னுடைய மகன் ஸ்தானத்துல அவர் வச்சு பார்க்கறேன்னு சொன்னார். ஏறக்குறைய அவர் மகன் மாதிரி தான் பார்த்தார் வந்து. அப்ப தனுஷ் வந்து எவ்வளோ கேட்டு பார்த்தாராம், இல்லை ஏதாவது ஒரு கேமியோ ரோல் பண்றேங்க, நான் ஒரு ரோல் பண்றேன் அப்படி ஓரமா, அதாவது ரஜினிகாந்துக்கும் எனக்கும் காம்பினேஷன் இல்லாத கூட பரவாயில்ல, முடியவே முடியாது அப்படின்ட்டாங்க. இது ரஜினி படம், ரஜினி படமாக தான் இருக்கணும்னு வேட்டையன் படத்துக்கு ஒரு கேரக்டருக்கு எனக்கு தெரிஞ்சு பகத் பாசில் கேரக்டரா என்னன்னு தெரியல, சிவகார்த்திகேயனை டிசைன் பண்ணிட்டாங்க. சிவகார்த்திகேயன் பண்ணி சிவகார்த்திகேயன் ரொம்ப ஆர்வமாகி அதில் நடிக்கிறதுக்கெல்லாம் ரெடி ஆகிட்டாரு. ரஜினிகாந்த் ஒத்துக்கல. வந்து ரஜினிகாந்த் பொறுத்த வரைக்கும் அது என் படமாக தான் இருக்கணும். அதே போல் இந்த ரீமேக்கு 2 இதெல்லாம் இருக்கவே கூடாது. அவரை பொறுத்த வரைக்கும் அவருடைய படத்தையே அவர் ரீமேக் பண்ணுறது எல்லாம் இருக்கவே கூடாது. அதனால் இந்த சொந்த மாப்பிள்ளை, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய தீவிர ரசிகர் இன்னைக்கு வந்து எஸ்கேன் பெரிய அளவில் இருக்கிற ஒரு படம் கூட வந்திருக்கும். வந்து ரஜினிகாந்த் விமானத்தில் உட்காந்துட்டு இருப்பாரு ஃப்ளைட்டுக்குள்ளே, அப்படி போய் இந்த சிவகார்த்திகேயன் அப்படி உட்காந்துட்டு இருப்பார் வந்து பக்கத்தில் வந்து. இது கூட ஒரு விமர்சனம் இருந்தது. என்னன்னா இந்த கூலி படம் சம்மந்தமாக விஜய் ரசிகர்களுக்கும் ரஜினி ரசிகர்களுக்கும் பெரிய சண்டை ஓடிட்டு இருந்துங்களே. எல்லாரும் நிறைய பேர் கூலி பார்த்துட்டு வந்து நல்லா இருக்கு அந்த விமர்சனம் சொன்னாங்க. சிவகார்த்திகேயனை பார்த்துட்டு வந்து எந்த மீடியா முன்னாலும் பேசுற பாருங்க வந்து இது ராங் ஆயிடும். வந்து படம் நல்லா இருக்கு, சூப்பர் கலக்கிட்டார் தலைவர் அப்படின்னா இந்த பக்கம் விஜய் ரசிகர்கள் துப்பாக்கியே உங்க கையில கொடுத்துட்டாரு அப்படின்னு. இல்லைங்க இன்னும் கொஞ்சம் சுமாரா பண்ணிருக்கலாங்க சொல்றதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படி சொல்லியிருந்தா ரஜினி ரசிகர்கள் போட்டு வெளுத்துருவாங்கன்ட்டு மிக புத்திசாலித்தனமான மிக சூப்பரான ஒரு நடிகருங்க சிவகார்த்திகேயன். அவரே வந்து வேட்டையில வேணான்னு சொல்லிட்டாரு. அதனால் ரஜினி படம் ரஜினி படமாகத்தான் இருக்க வேண்டும். அது எத்தனை வயதானாலும் சரி. கமல் படம் கமல் படமாவே இருக்கட்டும். அதுதான் இப்போதைக்கு நிலைமை. இதில் ஏதாவது ஒரு மேஜிக் நடந்தா இந்த வதந்தி உண்மையானாலும் ஆகலாம். பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.